வணக்கம். தியானம், யோக வாழ்க்கை, தவம் என்பதை பற்றிய விளக்கம். இதில் முதலில் நாம் யோக வாழ்க்கையை பார்த்து விடலாம். யோக வாழ்க்கைனா என்ன? யோக பயிற்சிகளை நாம் முறையாக அடுத்த அடுத்த படிகளை தொடர்ந்து பயிற்சி செய்து கொண்டிருப்பது அந்த வாழ்க்கை நமக்கு நம்முடைய யோக வாழ்க்கை என்று அழைக்கப்படும். யோகம் என்றால் இயற்கையோடு ஒன்றிணைந்து இருத்தல். அதையே இலக்காக கொண்டு அதை அடைவதற்காக நாம் படிப்படியான பயிற்சிகளை மேற்கொள்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய இந்திய மு இந்திய யோகா முறைப்படி இது வந்து எட்டு படிகள் கொண்டது. அது பதஞ்சலி யோகம் என்று அழைக்கப்படும். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், அதன் பிறகு பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்று சொல்லக்கூடிய இந்த எட்டு படிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இவைகளை சரியாக புரிந்து கொண்டு ஒன்றன் பின் ஒன்றாக நாம் வாழ்க்கையில் பயிற்சி செய்தோமானால் நம்முடைய வாழ்க்கை யோக வாழ்க்கை என்று அழைக்கப்படும். சரிங்களா? இது சரியாக புரிஞ்சுக்கணும், சரியாக பயிற்சி பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதே போல் buddha இன் அஷ்டாங்க யோகம் என்று எடுத்துக்கொண்டால் இதுவும் எட்டு படிநிலைகளை கொண்டது. அதை நாம் வேறு விதமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் தனியாக இந்த படிநிலைகளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இந்த படிநிலைகளை நாம் பயிற்சி செய்து வெற்றி பெற்றோமா என்று நன்றாக விளங்கி கொண்டு அடுத்த அடுத்த படிநிலைகளை நாம் புரிந்து கொள்ள முயற்சி முயற்சி செய்ய வேண்டும். புரிந்த பிறகு அதை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். பயிற்சி செய்து அந்த படிநிலைகளில் வெற்றி அடைய வேண்டும். சரிங்களா? இப்போ buddha இன் அஷ்டாங்க யோகம் என்பது எட்டு படின்னு சொன்னேன். அவைகளில் வந்து சரியான பேச்சு, சரியான நடத்தை, சரியான தொழில், இது மூன்று வரும். அடுத்தது சரியான முயற்சி, சரியான விழிப்புணர்வு, சரியான தியானம். ஏழாவது சரியான நோக்கு, எட்டாவது சரியான சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய இந்த எட்டு படிநிலைகளையும் ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் பயிற்சி செய்து அந்த படிநிலைகளில் நாம் வெற்றி அடைந்து அடுத்த அடுத்த படிநிலையை நாம் கடந்து செல்ல வேண்டும். இந்த ஒட்டுமொத்த படிநிலைகளையும் படிப்படியாக பழகி வருவது வாழ்க்கையில் அந்த வாழ்க்கை யோக வாழ்க்கை என்று அழைக்கப்படும். சரிங்களா? இதுதான் யோக வாழ்க்கை. இதில் ஒரே ஒரு விஷயந்தான் என்பது தியானம். தியானம் என்பது இந்த எட்டு படியில் ஒரே ஒரு விஷயந்தான் தியானம் என்பது. தியானம் என்பது ஒரு பயிற்சி, அது இந்த படிகளில் ஒன்று. இது முன்னும் பின்னுமாக இருப்பது, முன்னாடி இருப்பதெல்லாம் ஒழுக்க ஒழுக்க நெறிமுறைகள், பயிற்சிகள். அதுக்கு அடுத்து இருப்பது ஞானத்துக்கு உரியது. சரிங்களா? இது வந்து buddha இன் அஷ்டாங்க யோகம் இப்படி இருக்குது, அது இந்திய யோக முறை அப்படி இருக்குது. சரி, இப்போ யோகம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இயற்கையின் அந்த பிரபஞ்ச சக்தியோடு அந்த உள்ளார்ந்த நிலையோடு நாம் நம்மை இணைத்து கொள்வது, அதற்கான முயற்சி தான் இந்த எட்டு படிகள். இவைகளை பயிற்சி செய்யும்போது நமக்குள்ளே வந்து மெல்ல மெல்ல தூய்மை ஏற்பட்டு அந்த இயற்கையை நம்முள் சென்று நம்மை ஆய்வு செய்து நமக்கான ஒரு தகுதியை அது கொடுத்து அதோடு நம்மை இணைத்து கொள்ளும். இணைத்து கொள்ளக்கூடிய அந்த செயல்முறைக்கு தான் யோகம்னு பேர், யோக வெற்றின்னு பேர். சரிங்களா? ஸோ இதுதான், இப்படி தான் நம்ம இது சரியாக புரிஞ்சுக்கணும். யோக வாழ்க்கை என்பது இது, தியானம் என்பது அதில் ஒரு பயிற்சி, முக்கிய பயிற்சி. சரிங்களா? அடுத்தது தவம்னா என்ன? நம்மால் இயன்ற முயற்சிகளை எல்லாம் செய்துவிட்டு பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நம்மால் எவ்வளோ முடியுமோ இந்த படிநிலைகளில் சரியாக பயிற்சி செய் செய்திருக்கிறோமா என்று பார்த்துவிட்டு பயிற்சிகளை முறையாக செய்து முடித்துவிட்டு அதன் பலனுக்காக பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருக்கக்கூடிய அந்த தன்மை தான் தவம் என்று அழைக்கப்படும். தவம் என்றால் பொறுமையாக காத்திருத்தல். காத்திருக்கும் பொழுது அந்த இயற்கை நம்மை ஆய்வு செய்து நம் தகுதி, நம்முடைய தூய்மைகளை எல்லாம் பார்த்து அதன் பிறகு நமக்கான பலனை அது நமக்கு அளி அளிக்கும். சரிங்களா? அப்போது நம்முடைய இலக்கை நாம் அடையலாம். இதுதான் தவம் என்பதற்கான சரியான பொருள். ஆக நாம் இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம்? யோக வாழ்க்கைக்கான விளக்கம், தவம் என்ற வார்த்தைக்கான விளக்கம், அப்புறம் யோகம்னா என்ன, அதன் பிறகு தியானம் என்பது என்ன என்பதை பற்றி நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.